ஒப்புரவு அருட்சாதனத்தின் மகிமை. தூரின் நகரில் முதிர்ந்த வயதில் இறக்கும் தருவாயில் வழக்கறிஞர் ஒருவர் இருந்தார். இந்த மோசமான நிலையிலும் கூட அவர் குருக்களை சந்திக்கவோ பாவசங்கீர்த்தனம் செய்யவோ விரும்பவில்லை. இதை அறிந்த தந்தை தொன் போஸ்கோ அவரது ஆன்மாவை காப்பாற்ற விரும்பினார். பிறகு அவரை பலமுறை சந்தித்தார். அவர் எதற்கும் பதில் அளிக்காததை உணர்ந்த நம் தந்தை தொன் போஸ்கோ அந்த மனிதரிடம் பழக ஆரம்பித்தார். எண்ணற்ற உலக தத்துவங்களையும் உலக உண்மைகளையும் பற்றி பேசினார். சில நாட்களுக்குப் பிறகு அந்த மனிதனே மனம் மாறி பாவசங்கீர்த்தனம் செய்ய ஒப்புக்கொண்டார். பிறகு அவர் தொன் போஸ்கோவிடம் கூறியதாவது: உங்கள் ஒருவரைத் தவிர வேறு யாராலும் என்னை புரிந்து கொள்ள முடியவில்லை. என்னிடம் யாருக்கும் பழகத் தெரியவில்லை என்று கூறியதோடு, நான் இனி ஆயிரம் முறை கூட ஒப்புரவு அருட்சாதனத்தில் பங்கு பெறத் தயாராக உள்ளேன். அதில் ஏதோ எனக்கு இனம் புரியாத மகிழ்ச்சி கிடைக்கின்றது. நான் இதுவரை இப்படிப்பட்ட மகிழ்ச்சியை அனுபவித்ததில்லை என்றார். பிறகு அவர் தினமும் கிறிஸ்து இயேசுவின் திருவுடலை உட்கொள்ள ஆரம்பித்தார். சில நாட்களுக்குப் பிறகு இறைச்சந்நிதி அடைந்தார்.